ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை நூல் 03/09/2024. ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிபோற்றி அரங்கன் யான் அருளாசி தன்னை ஞானமுடன் ஓங்கார குடிலின் சர்வ சேவைக்கும் உயர்வு பட அரங்கன் யான் குரோதி ஆண்டு ஆவணி திங்களில் திங்களில் வழிகாட்டி அருளாசி விளக்கமாக தெரிவிப்பேன் இதுகாலம் என் அன்பர் பெருமக்களுக்கு. இங்கனமே அரங்கன் என் வழிகாட்டலின்படி கேட்பு கொள்ளும் வண்ணம் இனிதே ஓங்கார குடிலின் தருமம் காப்பாக இனிதே நடந்து கொண்டு வர கலியுகத்தில் அரங்கன் தருமம் என்றும் நிலைத்து நிற்கும். நிற்கவே ஓங்கார குடிலின் அன்னதான சேவை இந்திய தேசம் மட்டுமல்லாது உலகமெங்கும் பரவி ஆக்கமுடன் அன்னதானத்தின் மகிமையும் அரங்கன் என் அவதார பெருமையும் உலகமெங்கும் அறியப்பட்டு சன்மார்க்க வழி உலகோரெல்லாம் சடுதி மாற்றங்கள் கண்டு திரும்ப அரங்கமகான் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி தந்தேன் இந்தவித நன்னாளில் அதிசயங்கள் ஓங்கார குடிலில் வருகின்ற நங்கை திங்கள் புரட்டாசி மாத அவை திங்களில் வகைப்பட என் தவசித்தி பெரு நன்னாளில் அன்பர்கள் அளவிலா ஓங்கார குடில் நோக்கி வந்து சேர்ந்து ஓங்கார குடிலின் அந்தவித நன்னாள் விழாவில் உயர்வாக அரங்கன் என் ஜோதி வழிபாட்டில் சில அற்புதத்தை காணக்கூடும். உலகமெங்கும் அலைந்து திரிந்து ஆன்மீக ஞான வழி பல குருமார்களின் தீட்சை அடைந்தும் கூட சரியான பயிற்சி முறைகள் கையாண்டும் கூட சரிவர ஜபதபங்கள் புரிந்து பல யோக ஞான முறை தொடர்ந்து எந்த சித்தியும் காணாமல் தவிக்கின்ற உலக ஆன்மீக மக்களெல்லாம் ஓங்கார குடில் நோக்கி அரங்கன் என் வருகின்ற தவசித்தி பெருநன்னாளில் குடிலின் ஜோதி வழிபாடு கண்டு கண்டு வணங்கி அந்த வழிபாட்டில் கலந்து இனிதே அன்று வழங்கும் அருளமுதை உண்டு அரங்கன் யான் உருவாக்கிய அன்னதானத்தில் உதவி நின்றாள். அந்த தினமே எவ்வளவு காலங்கள், எவ்வளவு மாதங்கள், எவ்வளவு நாட்கள், எவ்வளவு ஆண்டுகள் கடுந்தவம் செய்தும் கிட்டாத சித்தி நிலை அன்று அன்பர் பெருமக்களுக்கு அரங்கன் என் தயவால் கிட்டும். இந்தவித அற்புதம் குரோதி ஆண்டு நங்கை திங்கள் அரங்கன் என் தவசித்தி விழா காலங்களில் நடக்க இருப்பதாலே என் அருமை சீடர் பெருமக்களே, இந்த தகவலை அன்பர்களுக்கு துண்டு பிரசுரமாகவும் வெளிப்படுத்தி இனிதே அவை நன்னாளில் விரும்பி உலகோரெல்லாம் ஆன்மீக பெருமக்களெல்லாம் உண்மையான சன்மார்க்க வழி தேடி அலைபவர்களெல்லாம் ஓங்கார குடில் நோக்கி அன்று வர வகை செய்தால் போதும். அந்தவித நன்னாளில் குடிலில் பேர் அற்புதம் நிகழும். அன்பர்களுக்கும் இதன் மூலம் ஓங்கார குடிலுக்கும் உண்மைப்பட தொண்டாற்றி வருகின்ற நிர்வாகிகளுக்கும் சேவர்களுக்கும் உலகமெங்கும் என் புகழை பாடுகின்ற தொண்டர் பெருமக்களுக்கும் இன்னும் பெருமை கூடும், சக்தி கூடும். இவ்வாறு அரங்கன் என் புகழை உலகமெங்கும் கொண்டு செல்ல பேர் அற்புதமும் உலகமெங்கும் சடுதி காணும். இந்தவித அற்புதத்தை என் அன்பர்களுக்கு இன்று சொல்லவே இந்த நன்னாளில் அரங்கன் யான் அருளாசி வழி அருளினேன். அப்பனே, குடிலில் இன்னும் பேர் அற்புதங்கள் காலங்கள் செல்ல செல்ல அரங்கன் என் ஜோதி வழிபாடாகவும் சூட்சும வெளிப்பாடாகவும் அன்பர்களுக்கு விளக்க இருக்க, எந்த சூழலிலும் என் சீடர் பெருமக்களோ என் தொண்டு வழி என் தர்மத்தின் வழி பொருளுதவி செய்து கொண்டு தொடர்பில் இருக்கும் அன்பர்களோ மனக்கலக்கம் கொள்ளா, ஐயம் கொள்ளா, வெறுப்பு கொள்ளா வண்ணம் ஏற்பு கொண்டு தொடர்ந்து சரணாகதியில் இம்மி அளவும் பிசகாத வண்ணம் தொடர்ந்து வந்தால் போதும். அவர்களுக்கெல்லாம் பூரண சித்தி உறுதி, பூரண சித்தி உறுதி கதி, பூரண கதி, ஞான சித்தி உறுதி உறுதி என்று அரங்கன் யான் இன்று உறுதி தந்தேன். தந்தபடி அன்பர் பெருமக்களே, தக்கபடி தயவோடு தருமத்தை தொடர்ந்து கவனித்தால் போதும். தரணி எங்கும் பேர் அற்புதம் அரங்கன் என்னால் உருவாக்க முடியும். ஆகவே ஓங்கார குடிலின் தருமம் இன்னும் அளவிலா சுவை பெருகி வருவதாலே இதன் மூலம் அன்பர்களுக்கு மகா சக்தியாக என் அருளுமது தொண்டர்களுக்கும் வேலை செய்யும், வருகின்ற அன்பர்களுக்கும் வேலை செய்யும். இதன் மூலம் சன்மார்க்கத்தின் தொடர்பு கூடி இந்த உலகமெங்கும் சன்மார்க்க நிலை பெருகி அரங்கன் யான் எதிர்பார்த்த தேடி நின்ற ஞானர் சித்தர் காலமும் ஞான ஆட்சி காலமும் கனிவது உறுதி உறுதி என்று அரங்கன் யான் இன்று அருளிய அருளாசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.